தாயக விடுதலை போரில் வணக்கம்.
சிக்குண்டு
உயிர் நீத்த தாய் தாயக விடுதலை போரில் இனப்பற்றாளர்களுக்கும் அக வணக்கம்.
தாயக உறவுகளுக்கும் சிக்குண்டு உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அக வணக்கம்.
நிறைவு
நிறைவு
செய்வோம். வீர வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். உறுதிமொழி ஏற்போம், உறுதிமொழி ஏற்போம். மொழியாகி எங்கள் மூச்சாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கி எம்மை உருவாக்கும்
உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி.
விழி மூடி துயில்கின்ற
விழி மூடி துயில்கின்ற
வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
வீர வேங்கைகள் மீதும் உறுதி.
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம். உறுதி உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை,
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை.
வென்றாக வேண்டும் தமிழ்,
வென்றாக வேண்டும் தமிழ்,
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
ஒன்றாக வேண்டும் தமிழர்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர்.
நாம் தமிழர், நாம் தமிழ்.
தொடர்ந்து மேடையில் சுற்றுப்புறச் சூழல் பாசறையின் மாநில செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் ப விக்னேஷ் அவர்கள்.
நாம் தமிழ், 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 நாம் தமிழ்.
Hello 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 வணக்கம். இந்த மண் இந்த மண்ணில் இன்றும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மரங்களை நட்டு இரவா புகழ் எய்திருக்கும் பெரியவர்களுக்கு இப்பொழுது புகழ் வணக்கம் செலுத்தப்படுகிறது. இயற்கை வேளாண் பேரறிஞர் நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாருக்கு புகழ் வணக்கம். சூழலியல் போராளி சுந்தர்லால் பக்ஷன் அவர்களுக்கு புகழ் வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழன் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மீரா அல்பாசாவுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழன் புகழ் வணக்கம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். விவேக் ஐயா அவர்களுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். நாம் தமிழன் புகழ் வணக்கம்.
இந்த மரங்களின் மாநாட்டு நிகழ்வில் சுற்றுச்சூழலுக்காக நாளும் உழைத்து இந்த மண்ணிலே வாழ்ந்த நம்முடைய முன்னோர்களின் நினைவாக அண்ணன் மரக்கன்றுகளை இங்கே நடுகிறார். முதலாவதாக திரைக்கலைஞர் ஐயா விவேக் அவர்களின் நினைவாக அண்ணன் செந்தமிழன் seeman அவர்கள் மரக்கன்றை.
ஐயா விவேக் அவர்களுக்கு மரக்கன்று நடப்படுகிறது. அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. தமிழர்களின் அறிவியல் அடையாளம் அப்துல் கலாம் ஐயா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. புதுச்சேரி அன்னை மீரா அல்பா அல்பசா அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சுற்றுச்சூழலின் தாய் வங்காரி மாத்தாய் அவர்களுக்கு அவர்களின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. சூழல் சூழலியல் போராளி சுந்தர்லால் பக்ஷனா அவர்களுக்கு நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது. இயற்கை வேளாண் விஞ்ஞானி ஐயா நம் பெரிய தகப்பன் நம்மாழ்வாரின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.
இங்க விடுங்க, அடுத்த மரம் அங்க போகணும். நீங்க வழி விடணும்.
வழி விடுங்கப்பா, வழி விடுங்க.
இப்படி வழி விட்டுருங்க, வழி விடுங்க.
சைதை துரைசாமி அவர்களின் மகன் வெற்றியின் நினைவாக மரக்கன்று நடப்படுகிறது.